வணக்கம் என் தமிழ் உறவுகளே. சிவனையும் யமனையும் ஒரே இடத்துல பார்க்கணுமா? திருமணம் ஆகலை அப்படின்னு சொன்னதுமே எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை திருப்பைஞ்சீலி சிவன் கோவிலுக்கு போங்க, பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 12 ராசிக்காரர்களுக்கும் எந்தவித திருமண தடைகள் இருந்தாலும் இங்கு வந்து கல்வாழை பரிகாரம் செய்து வழிபட்டால் 3 மாதத்தில் திருமணம் கைகூடும். இதுதாங்க கோவிலின் மொட்டை கோபுரம். இது பழைய புகைப்படம். இப்போ கோவிலில் திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அக்னி தீர்த்தம். இந்த கோவிலில் 5 பிரகாரங்களும் 7 தீர்த்தங்களும் இருக்கு. யமன் என்றாலே உயிரை எடுப்பவர், அதோட வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் வந்து யமனை வழிபட்டால் நமக்கு புது வாழ்க்கை கிடைக்குங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ராவணன் திருவாயில் கோபுரம். ராவணன் வந்து இந்த ஆலயத்தில் வழிபட்டதுனால இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் ராவணன் திருவாயில் கோபுரம் என்று அழைக்கப்படுது. இங்க நந்தி தேவரை தரிசனம் பண்ணதும் அருகிலேயே சூதன முனிவரின் சிற்பம் இருக்கு. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். பல பிரச்சனைகளுக்கு பலவிதமான பரிகாரங்கள் இந்த ஆலயத்தில் நடக்குது. அதிலேயும் கல்வாழை பரிகாரம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. இந்த கோவிலில் வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கு, பரிகாரங்கள் எப்படி பண்ணணும், பரிகாரம் முடிந்ததும் எந்த பொருட்களை வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும், எடுத்துட்டு போகக்கூடாது, எல்லாத்தையுமே இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இங்கே சிவலிங்கம் இருக்கு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குங்க. திருச்சியிலேருந்து மானச்சநல்லூர் போயிட்டு அங்கேருந்து திருப்பஞ்சலிக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா திருச்சி பேருந்து நிலையத்திலேயே பேருந்து வசதிகளும் இருக்குது. பஸ்ஸில் ஏறி திருப்பஞ்சலி என டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னா கோவில் வாசல்லே போயிட்டு இறங்கலாம். சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் என 3 மன்னர்களால் அமையப்பட்ட கோவில். இங்கே தட்சிணாமூர்த்தி நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். 1400 ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே விநாயகர் சன்னதிக்கு வந்திருக்கோம். விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். யமபெருமானுக்கு சிவபெருமான் உயிர் கொடுத்த திருத்தலம். யமனுக்கென தனி சன்னதியும் ஆலயத்துக்குள்ளே இருக்கு. ஆயுள் கடவுள் சனீஸ்வர பகவான். சனிக்கு அதிதேவதை யமதர்மன். அந்த யமனுக்கே அதிகாரம் கொடுத்த சிவபெருமான் உள்ள திருத்தலம். திருக்கடையூரில் சிவபெருமானால் மாண்ட யமதர்மராஜனுக்கு இறைவன் மீண்டும் குழந்தையாய் உயிர் கொடுத்து அதிகாரத்தை திரும்ப அளித்த திருத்தலம். 60ஆம் கல்யாணம் செய்ய சிறந்த இடமான திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலையும் நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க பாருங்க.
ராமன் வந்து வழிபட்ட திருத்தலம், ராவணன் வந்து வழிபட்ட திருத்தலம், மகாவிஷ்ணு சக்கர வாகன திருத்தலம். இந்த ஆலயத்தை திருப்பைஞ்சீலி என சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசுமையான வாழை நிறைந்த திருத்தலம். இதுதாங்க சப்த கன்னிகள் சன்னதி. இங்க பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி என சப்த கன்னிகள் தான் இந்த ஆலயத்தில் கல் வாழைகளாக இருக்காங்க. இப்போ நம்ம நிருதி விநாயகர் சன்னதிக்கு வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இங்கே நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம கல்வாழை பரிகாரம் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். கோவிலுக்கு வந்ததும் அலுவலகத்தில் பரிகாரத்திற்கென பணத்தை கட்டிட்டு ரசீது வாங்கிக்கணும். ரசீது வாங்கினதும் பூஜைக்கு தேவையான பொருட்களை அவங்க ஒரு பெரிய தட்டில் வச்சு தருவாங்க. முதல்ல யமதர்மராஜன் சன்னதிக்கு போயிட்டு அங்கே தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்ததும் நம்மளுடைய கை கால்களை கழுவிட்டு இந்த ஆலயத்தின் மூலவரை போயிட்டு தரிசனம் பண்ணணும். அதற்கு பின்பு தான் இரண்டாம் பிரகாரத்தில் வலம் வந்து ஸ்தல விருட்சமான கல்வாழை இருக்கிற இடத்துக்கு போகணும். இங்கே முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தேவசேனையுடன் காட்சி தருகின்றார். இங்கே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இதுதாங்க இந்த ஆலயத்தின் தல விருட்சமான கல் வாழை மரம் செல்வதற்கான வழி. நம்ம போயிட்டு பார்க்கலாம். நாங்கள் போகும்பொழுது 200க்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆலயத்தில் பரிகாரம் செய்துக்கிட்டு இருந்தாங்க. பரிகாரம் முடிந்ததும் தட்டில் சிவப்பு துணியும் மாங்கல்யமும் இருக்கும். அதை எடுத்துட்டு வந்து வாழை மரத்தில் இப்படி கட்டணும். கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. திருமணத்தில் மாங்கல்யம் கட்டுவது போல 3 முடிச்சு போட்டு தான் இங்கே கட்டணும். இங்கே நம்ம செந்தாமரை கண்ணன் சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்கே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். வாழை மரத்தில் மாங்கல்யத்தை கட்டினதும் தட்டில் வெள்ளித்தாலி இருக்கும். அதை உண்டியில் போட்டுறணும். அதற்கு பின்பு மஞ்சக்கிழங்கு இருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் விநாயகர் சன்னதியில் வைக்கணுங்க. அதற்கு பின்பு அந்த தட்டில் மாலையும் இருக்கும். அந்த மாலையை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு 3 நாட்கள் வச்சு பூஜைகள் பண்ணணும். அதற்கு பின்பு அதை நீர்நிலையில் விடணும். இங்கே சண்டிகேஸ்வரரை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த ஆலயத்தில் 2 அம்பிகைகள் இருக்காங்க. விசாலாட்சி அம்மன், இன்னொருத்தவங்க நீல் நெடுங்கண் நாயகி. இங்கே நம்ம அம்பால தரிசனம் பண்ணிக்கலாம். திருமணம் முடிவாகிய பின்பு திருமண அழைப்பிதழை இந்த ஆலயத்திற்கு அனுப்பியும் வைக்கிறாங்க. திருமணம் முடிந்த பின்பு தம்பதிகளாக இந்த ஆலயத்திற்கு வந்து நன்றி செய்யும் விதமாக பூஜைகள் நிவர்த்தியும் பண்றாங்க. முதலாம் ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜாதிராஜ சோழன், சுந்தரபாண்டியன், மகேந்திரவர்ம பல்லவன் பல பேர் இந்த கோவிலை திருப்பணியும் செய்திருக்காங்க. இங்கே தான் சோற்றுடைய ஈஸ்வரர் சன்னதி இருக்கு. அதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. அதுக்கு முன்னாடி இங்கே அதிகார வல்லவர் சன்னதிக்கு போகிறதுக்கான வழியை காமிக்கிறாங்க பாருங்க. இந்த வழியாக தான் யமன் சன்னதிக்கு போகணும்.
அப்பர் திருப்பஞ்சீலியை காண வந்தபொழுது வெயிலிலும் பசியிலும் ரொம்பவே சோர்ந்து போய் இருந்தார். அதை கண்ட சிவனோ தன்னை காண வந்தவர் பசியால் துடிப்பதைக் கண்டு அந்தணராக உருமாறி கட்டு சாதத்துடன் இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தூரம் சென்று அப்பரின் பசியை தீர்த்து காட்சியும் கொடுத்தார். யமதர்மன் சன்னதி இதுதாங்க, அதிகார வல்லவர் சன்னதி. தைப்பூசத்துல தான் யமதர்மராஜனுக்கு சிவபெருமான் உயிரை எடுக்கும் அதிகாரத்தை கொடுத்தாரு. அதனால தான் இந்த சன்னதிக்கு அதிகார வல்லவர் சன்னதி என பெயரும் உண்டு. இந்த சன்னதிக்குள்ள போனோம் அப்படின்னா சமதளத்திலிருந்து கொஞ்சம் பள்ளத்தாக்கு மாதிரி கீழே இறங்கி போனா குடவரை கோவிலாக தான் யமதர்மன் சன்னதி இருக்கும். அதிகாரம் இழந்தவர்கள், உத்தியோகம் இல்லாமல் இருப்பவர்கள், கடன் பிரச்சனையால் சிக்கி தவிப்பவர்கள் இந்த ஆலயத்துல சனிக்கிழமைகளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. இப்போ நம்ம யம தீர்த்தத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே இந்த கோவிலில் 5 தீர்த்தங்கள் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது யம தீர்த்தம். ஏற்கனவே நம்ம பதிவின் தொடக்கத்தில் அக்னி தீர்த்தம் பார்த்தோம். இப்போ பார்க்கறது யம தீர்த்தம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா கல்யாண தீர்த்தமும் இருக்குது. இதோ வந்துட்டேன் பாருங்க, இதுதான் கல்யாண தீர்த்தம். சோற்றுடைய ஈஸ்வரர் அப்பருக்கு உணவு கொடுத்தான்னு சொன்னேன் இல்லையா, அங்கே அப்பர் தீர்த்தம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விசால தீர்த்தம், மணிக்கர்ணிகை தீர்த்தம் என மொத்தம் 7 தீர்த்தங்கள் இந்த ஆலயத்தில் இருக்குது. பங்குனி மாதம் புரட்டாசி மாதத்தில் 6, 7, 8 ஆகிய நாட்களில் சூரிய பூஜை விழா இங்கு ரொம்ப விமர்சையாக நடக்குது. சூரிய ஒளி கதிர்களும் இறைவனின் மீது விழுகிறது. தைப்பூச தீர்த்தவாரியும் இந்த ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெறும். தைப்பூச தினத்தன்று கொள்ளிடக்கரையில் சுவாமி எழுந்தருளி தீர்த்தவாரி கண்டருளிய பின்னர் மற்ற கோவில்களில் சுவாமிகளுடன் சேர்ந்து பக்தர்களுக்கு காட்சியும் அளிப்பார். இப்போ நம்ம காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சியும் தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த ஆலயத்தில் நவகிரக சன்னதி கிடையாது. மற்ற கோவில்களில் நவகிரகங்கள் விக்கிரகங்களாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் 9 படிகள், 9 நவகிரகங்களும் 9 தீப வடிவில் இருப்பதாக ஐதீகமும் இருக்கு. யமன் சனீஸ்வரனுக்கு அதிபதி என்பதனால இந்த ஆலயத்தில் நவகிரகங்கள் கிடையாது. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும். அனைத்து நாட்களிலும் இங்கு கல்வாழை பரிகார பூஜைகள் நடக்குது. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.